வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மாவு, பால், சர்க்கரை எதுவுமே தேவையில்லைங்க. வாயில் வச்சு தான் கரையக்கூடிய இந்த சிம்பிளான ஸ்வீட் ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு ஒரு கப் உடச்ச கடலை சேர்த்துங்க. இது நல்லா வறுத்து விட்டுக்குங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்குங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்துங்க. இப்போ நல்லா வறுபட்டுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ எந்த கப்பால் உடச்ச கடலை எடுத்தோமோ அதே கப்பால் பொடிச்ச வெல்லம் ஒரு கப் சேர்த்துக்குங்க. ஒரு கப் வெல்லத்துக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்குங்க. இது பாகு பதம்லாம் வர வேண்டியதில்லை, ஜஸ்ட் கரைஞ்சாலே போதும். இப்போ இது நல்லா கரைஞ்சிடுச்சு. தனியாக ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி எடுத்துங்க. இப்போ இது நல்லா அரைச்சி ஃபைன் பவுடராக நல்லா அரைச்சி ஜலிச்சு எடுத்துங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துங்க. அது சூடானதும் நம்ம கிரைண்ட் பண்ண பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கை விடாமல். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஆயிலே நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா பச்சை தன்மை போயிடுச்சு. ஃபில்டர் பண்ணி வச்ச வெல்லம் தண்ணியை இதில் சேர்த்துங்க. பாதி அளவு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து பாதி சேர்த்துக்குங்க. இப்போ மீதி இருக்கிறதும் சேர்த்துடுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூடவே சர்க்கரையோடு பொடிச்ச ஏலக்காய் பொடி 1/4 டீஸ்பூன் சேர்த்துங்க. ஸ்வீட்டை நல்லா தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துங்க. இப்போ நல்லா சுருண்டு வந்துச்சு. வறுத்த முந்திரியை சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
சூப்பரான பொட்டுக்கடலை ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கப்பில் போட்டு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.